பித்து புடித்தவர்களுக்கு நள்ளிரவில் செய்யும் மரண காப்பு. பாத குரட்டில் நின்று அருள்வாக்கு கூறும் விடியல் சாமி. உலகிலேயே உயரமான விஸ்வரூப ஆறுமுக பெருமான். இந்த மண்ணுலகத்துல நமக்கு பக்கத்திலேயே திகைப்ப கொடுக்கக்கூடிய சம்பவங்களும் இடங்களும் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அது மாதிரிதான் செய்வினையால கை கால் விழுந்தவங்க மற்றும் மனப்பித்து புடிச்சவங்கள மரண காப்புங்கிற முறையில சரி செய்யறதா கேள்விப்பட்டோம். மரண காப்புன்னு சொன்னதுமே வித்தியாசமான முறையே இருக்கு. எங்க அதுன்னு விசாரிச்சப்ப கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இருக்கிற எஸ் குளத்தூர்ல ஒரு சாமியார் தான் இதை செய்யறதா சொன்னாங்க. உடனே எங்க குழு அந்த இடத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சுது. கள்ளக்குறிச்சி மாவட்டமான சங்கராபுரத்துல இருந்து ஆறு கிலோமீட்டர் தூர தொலைவுல திருக்கோவிலூருக்கும் திருவண்ணாமலைக்கும் சந்திப்பாய் இருக்கிற இடம்தான் சரவணாபுரம் எஸ் குளத்தூர். இந்த இடத்தை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருந்தப்ப மரண காப்பு முறையில செய்வினை கோளாறால பாதிக்கப்பட்டவங்களை சரி செய்யற இடம் எங்க இருக்குன்னு விசாரிச்சபடியே போனோம். அப்ப அங்க இருந்த ஒருத்தர், நீங்க போற இந்த வழியிலேயே இடது பக்கம் எண்பத்தோரு அடி உயரத்துல ஒரு சிலை தெரியும், அங்கதான்னு சொன்னாரு. நாங்க உடனே இடது பக்கமா பார்த்தபடியே பயணிக்க ஆரம்பிச்சோம். எங்களுக்கு அந்த நபர் சொன்ன மாதிரியே எண்பத்தோரு அடி உயர ஆறுமுக பெருமான் சிலை தெரிய ஆரம்பிச்சுது. அப்ப நாங்க நினைச்ச இடத்துக்கு வந்ததை உறுதி செஞ்சுட்டு உள்ள போனோம். கோயில் வளாகத்துக்குள்ள போனதுமே நீண்ட சடாமுடியோட காவி உடைய உடுத்திக்கிட்டு இருந்த ஒரு சாமியார பார்த்தோம். அவர்தான் செய்வினை கோளாறால பாதிக்கப்பட்டவங்களை மரண காப்புங்கிற முறையில சரி செய்யறவர்னு தெரிய வந்துச்சு.
அமாவாசையா இருக்கிறதுனால இன்னைக்கு இப்ப வேள்விகள் நடக்கும். அதுக்கப்புறம் பாத குருடு மூலமா சொல்ற அருள்வாக்கம் நடக்க இருக்கிறதா அங்க இருக்கிறவங்க சொன்னாங்க. அதெல்லாம் முடிஞ்ச பிறகு ராத்திரி தான் மரணக்காப்பு நிகழ்வு நடக்கும்னு விடியல் சுவாமிகள் எங்க கிட்ட சொன்னதும் அங்க இப்ப நடக்க போற நிகழ்வுகளை நாங்க படம் பிடிக்க ஆரம்பிச்சோம். அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல சிறப்பு வேள்விகள் இங்க நடத்தப்பட்டு வர்றதா சொன்னாங்க. நல்ல வேளையா நாங்க போன தினமும் அமாவாசைங்கிறது எங்களுக்கு அப்பதான் தெரிய வந்துச்சு.
ஓம் குருவாழ்க எந்த ஆசான் வாழ்க, குருவேலை மறவேன் குரு சொல்லை கொண்டேன். ஓம் குருவாழ்க வேந்தன் ஆசான் வாழ்க, குருவலை
யாகம்னாலே அந்தணர்கள் சுத்தி உட்கார்ந்து வேத மந்திரங்களை சொல்லி வழிபடுவதை பார்த்த எங்களுக்கு இங்க நடக்கிற சம்பவம் ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு.
அருகோத கட்டி வேல் கட்டி
சரவண பவ என்கின்ற ஆறு எழுத்து மந்திரத்தை குறிக்கிற வகையில அந்த வேள்வி குண்டம் அமைக்கப்பட்டிருந்துச்சு.
போற்றி.
விடியல் சுவாமிகள் நொச்சி குச்சிகளை போட்டபடி தமிழ் மந்திரங்களை சொல்லி வேள்வி குண்டத்துல போடுவதும் பக்தர்களையும் அந்த வேள்விகள்ல பங்கேற்க வச்சதும் மிகவும் வித்தியாசமான ஒன்னா இருந்துச்சு.
ஓம் ஆறுமுகப் பெருமானே போற்றி. ஓம் விஸ்வரூப முருகனே போற்றி. வேண்டிய நிலை தருவாய் போற்றி. நோய் நொடி போற்றி. ஓம் ஆதரவு தருவாய் போற்றி. ஓம் ஆறுமுகப் பெருமானே போற்றி. ஓம் விஸ்வரூப முருகனே போற்றி. வேண்டிய நிலை தருவாய் போற்றி. நோய் நொடி தருவாய் போற்றி.
இந்த வேள்விகள் முடிஞ்சதும் பாதக்குருடுங்கிற அருள்வாக்கு சொல்ல விடியல் சுவாமிகள் தயாரானாரு. சுவாமிகள் அருள்வாக்கு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முழு எலும்புச்சம்பழத்தை வாயில வச்சு திடீர்னு வெளியே துப்பிட்டு ஆணிகளால இருந்த காலனிய மாட்டிக்கிட்டு வேலை பிடிச்சதும் அவருடைய முகம் மாற ஆரம்பிச்சுது. இந்த சம்பவத்தை உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சப்ப ஆழ்நிலை மனோநிலைக்கு போய் விடியல் சின்னத்தம்பி சுவாமிகள் பேசுவதற்கு தயாரா இருந்த மாதிரி எங்களுக்கு தோணுச்சு.
நான் இருக்கிற திசைக்கும் மேற்கு திக்கிலிருந்து வருகை தந்திருக்கிறவன் யாரோ சுமக்க வேண்டிய பாரத்தெல்லாம் சுமந்து பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை சந்தித்து தெளிவு கிடைக்குமா தீர்வு கிடைக்குமான்னு இந்த ஆலயத்துக்கு வருகை தந்திருக்கிறவன்.
அருள்வாக்கு சொல்லி முடிச்ச விடியல் சுவாமிகள் சகஜ நிலைக்கு திரும்புவதற்காக எண்பத்தி ஓரு அடி உயர ஆறுமுக பெருமான் சிலையின் பாதத்தில் தென்பட்ட பாதை வழியா மயில் தோகை இருக்கிற இடத்துல இருந்து நாகத்துடன் கூடிய சிவன் சிலை மீது அமர்ந்து பிரார்த்தனை செய்ய ஆரம்பிச்சாரு.
தொழிலிலும் வளத்திலும் சிறப்பு பெற்றுத் தருகிற
பிரார்த்தனை முடிஞ்சு கீழே வந்த விடியல் சுவாமிகள் கருவறையில ஆறடி உயரத்துல கற்சிலையா இருக்கிற ஆறுமுக பெருமானுக்கு ஆரத்தி எடுத்து பூஜைகளை செய்ய தொடங்கினாரு. இப்பவும் விடியல் சுவாமிகள் ஆறுமுக பெருமான் முன்பு தமிழ்லேயே மந்திரங்களை சொன்னது மிகவும் வித்தியாசமான அனுபவமா இருந்துச்சு.
சங்க சக்கரமும் நீதானாகும், ஓங்கார ரீங்காரம் நீதானாகும், சவ்வென்ற அட்சரமும் நீதானாகும், சண்முகனாய் நின்றவரும் நீதானாகும், ஆறுமுகமும் பனிரெண்டு கையும்.
நான் ஒரு பன்னெண்டு வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். ஏன் அப்படி இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்டும் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு விஷயத்தில் லாஸ் ஆகிட்டு ஃபுல்லாக எல்லாருமே எல்லாமே விற்றுட்டோம். அந்த மாதிரி சோகமாக இருக்கிற ஒரு சமயத்தில் தான் ஒரு கார்த்திகை மாதம் கிருத்திகையில் விளக்கு போடலாம் அப்படின்ட்டு வந்தோம். அப்போ வந்து கோயிலெலாம் கட்ட கிடையாது, நார்மலாக ஒரு சிலைகள் மட்டும்தான், மூணு சிலைகள் மட்டும் வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு விளக்கு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால் பக்கத்தில் இருந்த கிராமத்தில் இருந்து தான் நான் வந்தேன், விளக்கு போட்டேன். விளக்கு போட்டதுலேருந்து ஒரு தொடர்ந்து மூணு வாரம் நான் வந்து விளக்கு போட்டுட்டு இருந்தேன். நாலாவது வாரமே எனக்கு கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடச்சிச்சு. எனக்கும் கிடச்சிது, எங்கள் ஹஸ்பண்டுக்கும் கிடச்சிது.
இத பத்தி விடியல் சின்னத்தம்பி சுவாமிகள் கிட்ட கேட்கும்போது அரோகரான்னு இங்க வந்து சொல்ற அனைவருக்குமே ஆர்ப்பரிக்கும் அமைதியும் ஆனந்தத்தையும் தருகிற சன்னதி இதுன்னும் ஆறு கிருத்திகையிலேயோ ஆறு சஷ்டியிலேயோ ஆறு செவ்வாய்க்கிழமைகள்லேயோ ஆறுமுக பெருமானுக்கு ஆறு விதமான மலர்கள் படைத்து வேண்டவங்களுக்கு நினைச்ச காரியம் நடக்கும்னு சொன்னாரு. கிருத்திகை, சஷ்டி மற்றும் விசாகம் போன்ற நாட்கள்ல இரவு பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் சித்தர்கள் இங்க சூட்சம ரூபத்துல வந்து போறத பக்தர்களால உணர முடியும்னு விடியல் சின்னத்தம்பி சுவாமிகள் எங்க கிட்ட சொன்னது ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு.
ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காமல் தான் வாழ்க.
இந்த ஆலயத்துல இருபத்தி நான்கு மணி நேரமும் வேள்விகள் அணையாம இருக்கிறதும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் தனியா வேள்வி குண்டங்கள் அமைக்கப்பட்டிருப்பதும் ஒரு தனி சிறப்பா இருக்கு. வேற எங்கேயும் இல்லாத வகையில தம்பதிகளுடன் இருக்கும் நவகிரக பீடமும் இடம்பெற்றிருக்கிற இந்த விஸ்வரூப ஆறுமுக பெருமான் ஆலயத்துல வராகி, பிரத்யங்கரா தேவி மற்றும் விஷ்ணு துர்கை சிலைகள்லாம் இந்த மண்ணுக்கு அடியிலிருந்து கிடைச்சதாவும் விடியல் சின்னத்தம்பி சுவாமிகள் ஒரு ஆச்சரிய தகவலை கொடுத்தாரு. இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் தெரிஞ்சது எண்பத்தி ஓரு அடி உயர ஆறுமுக பெருமான் உலகத்திலேயே உயரமான ஆறுமுக பெருமான் சிலைன்னு. அதனாலதான் இதுக்கு பெயர் விஸ்வரூப ஆறுமுக பெருமான்னு வச்சிருக்கிறதா விடியல் சுவாமிகள் சொன்னாரு. இப்படி வானத்துக்கும் பூமிக்கும் இணைப்பு பாலம் போல நிக்கிற விஸ்வரூப ஆறுமுக பெருமான் பனிரெண்டு கைகள்லையும் பனிரெண்டு விதமான ஆயுதங்களோட ஒரு கரத்துல வேலும் மற்றொரு கரத்துல சேவர் கொடியோடையும் மயில் வாகனத்தோட ஒரு புதிய அவதாரமா காட்சி அளிச்சுது. இந்த ஆலயத்து வளாகத்திலிருந்து விஸ்வரூப ஆறுமுக பெருமான அண்ணாந்து பார்த்து ஆச்சரியப்பட்டு நிற்கும் போதே ஆலயத்தின் நுழைவாயில் அதே மாதிரி பதினாறு அடி உயர சிலை எங்களை வரவேற்கும்படியா இருந்துச்சு. உலகத்திலேயே உயரமான விஸ்வரூப ஆறுமுக ஆலயத்தை உருவாக்க காரணம் என்னன்னு நாங்க விடியல் சுவாமிகள் கிட்ட கேட்டோம். அப்பதான் ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நான் முதல்ல இறை மறுப்பு கொள்கையில இருந்தவன்னு சொன்னா நம்புவீங்களா அப்படின்னு அவர் சொன்னதுமே நாங்க அவரை ஒரு புரியாத புதிரா பார்க்க ஆரம்பிச்சோம்.
சங்கராபுரம் முனுசாமி தெய்வானை அம்மாளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் அவதரித்தேன். அப்பா ஆன்மீக பணியில் இருந்தவர். முருகன் கோவில் தர்மகர்த்தாவாக அவர் இறுதி காலம் வரை தர்மகர்த்தாவே இருந்தவர். ஆனால் அவருக்கு அவர் கொள்கைக்கு மாற்றாக இருந்த கடவுள் என்பது அல்ல, அப்படி இறைவன் மீது நம்பிக்கையில்லாமல், கடவுள் மீது நம்பிக்கையில்லாமல் கடவுள் மறுப்பு கொள்கைகளை தன்னை ஈடுபடுத்தி அரசியலில் பணியாற்றி தையல் கலைஞராக, புத்தக வியாபாரியாக இருந்தேன்.
என்னுடைய வாலிப பருவத்துல ஒரு சாதாரண தையல் கலைஞனா இருந்தப்போ திடீர்னு ஒரு நாள் அருளானந்தம் என்கிற சித்தரால ஈர்க்கப்பட்ட நான் சங்கராபுரத்துல ஒரு பாழடைஞ்ச கோயிலுக்கு தன்னை அறியாமலேயே போனதா எங்க கிட்ட விடியல் சுவாமிகள் சொன்னாரு. அன்னைக்கு ராத்திரி கனவுல வந்த விஸ்வரூப ஆறுமுக பெருமான் எனக்குன்னு நீ ஒரு பீடம் கட்டணும்னோ, அந்த பீடம் உலகத்துல எந்த மூலையிலிருந்து யார் வந்தாலும் அவங்க பிரச்சனைகள் சரியாகணும்னு சொன்னதா விடியல் சின்னத்தம்பி சுவாமிகள் எங்க கிட்ட தெரிவிச்சாரு. அதுக்கான இடம் இதுதாங்கிறத கனவுல ஆறுமுக பெருமான் சொன்னதால இந்த விஸ்வரூப ஆறுமுக பெருமான் பீடத்தை உருவாக்குனதா எங்க கிட்ட விடியல் சின்னத்தம்பி சுவாமிகள் சொன்னாரு. விஸ்வரூப ஆறுமுக பெருமான் இங்க நிக்கிறதுக்கான விளக்கமே நீர், நெருப்பு, மண், ஆகாயம், காற்று என்ற இந்த ஐம்பூதங்களும் நம்முடைய உடம்புல மெய், வாய், கண், மூக்கு மற்றும் செவி என ஐம்புலன்களா இருந்தாலும் அதோட ஆறாவது அறிவுங்கிறத உணர்த்ததான்னு விடியல் சின்னத்தம்பி சுவாமிகள் சொன்னார். கால் கொண்டு துன்பத்தோட வந்த எவரையும் வேல் கொண்டு போக்கும் வல்லமை உடைய இடம் இந்த விஸ்வரூப ஆறுமுக பெருமான் சன்னதின்னு எங்க கிட்ட விவரிச்ச விடியல் சுவாமிகள் ஒவ்வொரு செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல சோழி போட்டு பார்த்து பரிகாரம் சொல்றதையும் வழக்கமா வச்சிருக்காரு. இதுக்கு நடுவுல மனப்பித்துக்கு ஆளான ஒருத்தர் கடந்த ஆறு நாளா இங்க தங்கி இருக்கிறதாவும் அவருக்கு தான் இன்னைக்கு இரவு மரண காப்பு செய்ய போறேன்னோ விடியல் சுவாமிகள் எங்க கிட்ட சொன்னாரு. முன்னாடி செய்வினை கோளாறு மூலம் கடுமையான மனப்பித்துக்கு ஆளானவங்க, கை கால் விழுந்தவங்க ஆறு நாட்கள் இங்கேயே தங்கி காலை மாலை இரண்டு நேரங்கள்லையும் கருவறையில இருக்கிற ஆறுமுக பெருமான இருபத்தி ஏழு முறை சுற்றி வர செய்து மரண காப்புங்கிற கழிப்ப விடியல் சின்னத்தம்பி சுவாமிகள் செய்யறது மூலமா நல்ல பலன் கிடைக்கிறதா அங்க இருக்கிற சிலர் எங்க கிட்ட சொன்னாங்க.
உடல் ரீதியில பிணி பிரச்சனை, சத்துரு பிரச்சனை, கடன் நிவர்த்தி ஸ்தலம். மெயின் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் ரெண்டு விதமான விஷயம் இருக்கிறது. மெயின் சத்துருகளுடைய பிரச்சனை, செய்வனை, வப்பு, சூனியம், ஏவாடு, சகல விதமான திஷ்டிகள் நிவர்த்தி பண்ணுகிற சர்வ சத்துரு சம்கார பரிகார.
அந்தி சாய்ந்து இரவு நேரம் நெருங்கினதும் ஆலயத்தின் பின்புற வளாகத்துல ஆள் ஆறாவாரம் இல்லாத இடத்துல மரண காப்பு செய்வதற்கான ஏற்பாடுகளை விடியல் சுவாமிகள் செய்ய ஆரம்பிச்சாரு. நாங்களும் அந்த நடு ராத்திரியில விடியல் சுவாமிகள் செய்யற அந்த மரண காப்பு நிகழ்வை படம் பிடிக்கிறதுக்காக அவரை பின்தொடர்ந்து போக ஆரம்பிச்சோம்.
அங்க வந்த மனநிலை பாதிக்கப்பட்ட நபருக்கு மாலை அணிவிச்சு படுக்க வச்ச விடியல் சுவாமிகள் அவரோட தலைக்கு மேல பூசணிக்காயும் காலடியில ஆண் பெண் மாவு உருவ பொம்மைகளையும் வச்சாரு. இந்த காட்சி ஏதோ ஒரு திகிலூட்டும் திரைப்படங்கள்ல வர்றத நேர்ல பார்த்த மாதிரியான உணர்வு எங்களுக்குள்ள ஏற்பட்டுச்சு. இதுக்கப்புறம் அங்க இருந்த சிலைய கும்பிட்ட உடனே ரெண்டு தேங்காயை கொண்டு படுத்திருக்கிறவரோட தலையில இருந்து கால் வரைக்கும் அழுத்தம் கொடுத்து மந்திரங்களை சொல்லியபடியே திசைக்கு ஒரு பக்கமா அதை உடைச்சாரு. இந்த காட்சி ரொம்பவே திகைப்பை ஏற்படுத்தும்படியா இருந்துச்சு. இதை தொடர்ந்து அந்த நபரை ரெண்டு சுத்து சுத்தி வந்து அங்கிருந்த சிவப்பு துணியை இரண்டா கிழிச்சு ரெண்டு கைகள்லையும் கட்டிவிட்ட விடியல் சுவாமிகள் ஒவ்வொரு மூளைக்கும் செங்கற்களை வச்சு நூலை கட்டி படுத்திருக்கிறவரை சுத்தி கற்பூரம் ஏத்துனாரு. இந்த காட்சியை பார்த்துக்கிட்டு இருந்த எங்களுக்குள்ள பதற்றம் அதிகரிக்க ஆரம்பிச்சது. ஆனா எந்தவித சலனமும் இல்லாம படுத்திருந்தவர் மேல விபூதிய தூவி மந்திரங்கள் சொல்ல ஆரம்பிச்சாரு விடியல் சுவாமிகள்.
ஓம் பாலகணபதியே போற்றி, பாலமுருகனே போற்றி, வடிவுடைய தாயே போற்றி, அருள் சக்தி அம்மையே போற்றி, ஸ்ரீ போகருவானே போற்றி, விஷ்ணு துர்கையை போற்றி, வாராகி தாயே போற்றி, வளம் தருவாய் போற்றி போற்றி. தாரதோஷம், புத்திரதோஷம், மாங்கலி தோஷம், பித்ருதோஷம், ஆபிசட்டை, செய்வினை, வப்பு, சூனியம், யாவாடு, எட்டாம் ஓர் பாதிப்பு, எந்த விதமான தடையா இருந்தாலும் தீங்கா இருந்தாலும் எல்லாம் விலகி என் பிள்ளைக்கு நல்ல வழிகாட்டி தடையெல்லாம் விலக்கி நல்ல அருள் புரிய வேண்டும்.
இதுக்கப்புறம் அந்த நபரை எழுப்பி முகத்திலிருந்து துணியை கழட்டிய விடியல் சுவாமிகள் அவர் அணிஞ்சிருந்த மாலை, சிவப்பு துணி, காலடியில வைக்கப்பட்ட மாவு பொம்மைகள், தலைக்கு மேல இருந்த பூசணிக்காய், இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல போட்டு கற்பூரத்தால கொளுத்தி மரண காப்பு கழிப்ப முடிச்சாரு.
விடியல் சின்னத்தம்பி சுவாமிகள் செய்யற இந்த மரண காப்பு மூலமா தங்களோட பிரச்சனை சூரியன் கண்ட பனி போல விலகி போயிடும்னு இங்க உள்ள மக்கள் நம்புறாங்க.